கோவையில் ப்ளூபேன் FMSCI இந்திய தேசிய ராலி சாம்பியன்ஷிப் 2024இன் மூன்றாம் சுற்று ராலி ஆஃப் coimbatore சனி ஞாயிறு என இரு நாட்கள் கார் துறை சார்ந்த விளையாட்டு பிரியர்களுக்கு விருந்தாக நடைபெறவுள்ளது. இந்த FMSCI championship நிகழ்வுகளுக்கு 2022இலிருந்து 2026ஆம் ஆண்டு காலம் வரை கோவையில் செயல்படும் ப்ளூபேன் ஸ்போர்ட்ஸ் நிறுவனம் அதிகாரப்பூர்வ புரமோட்டராக உள்ளது. இந்த சாம்பியன்ஷிப் சுற்றின் முதல் சுற்று சென்னையிலும் இரண்டாம் சுற்று நாசிக்கிலும் வெற்றிகரமாக நடைபெற்றுள்ளது. கோவையில் மூன்றாம் சுற்று ஜூலை 27 சனி மற்றும் ஜூலை 28 ஞாயிறு நடைபெறுகிறது. இதன் துவக்க விழா வெள்ளி 26/7/2024 kovai Jenny's club வளாகத்தில் நடைபெற்றது. இதில் kovai மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கௌரவ விருந்தினர் SNR அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் சுந்தர், kovai auto sports club உறுப்பினர்கள், போட்டியாளர்கள், ஓட்டுநர்கள் மற்றும் ப்ளூபென் பிரதிநிதிகள் முன்னிலையில் இந்த நிகழ்ச்சியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த 2 நாள் கார் ராலியில் மொத்தம் 8 INRC போட்டி பிரிவுகள் உள்ளன. INRC, INRC 2, INRC 3, junior, INRC, INRC பெண்கள் பிரிவு, ஜிப்சி பிரிவு, கிளாசிக் கார் பிரிவு மற்றும் SUV car பிரிவுகள். இந்த 8 பிரிவுகளில் போட்டி 2 தினங்கள் நடைபெறுகிறது. மொத்தம் 8 சுற்றுக்கள் இதில் இடம்பெறும். இந்த ராலியில் மொத்தம் 269.38 கிலோமீட்டர் தொலைவு உள்ளடங்கும். முதல் நாள் நிகழ்வுகளுக்கான போட்டிகள் LNT சாலை அருகே உள்ள SM agro வளாகத்திலும், இரண்டாம் நாளுக்கான போட்டிகள் கோவையை அடுத்த கேத்தனூர் பகுதியிலும் நடைபெறுகிறது. முதல் நாள் போட்டிகள் காலை 8:30 மணிக்கு துவங்கி மாலை 5 மணி வரை நடைபெறும். இதில் 1லிருந்து 6 சுற்றுகள் நடைபெறும். வெற்றி பெறும் வீரர்களுக்கு 9,35,000 ரூபாய் அளவிலான பரிசு தொகை அறிவிக்கப்பட்டுள்ளது. வெற்றியாளர்கள் கௌரவிக்கப்படும் நிகழ்ச்சி நடுப்பாளையம் பிரிவில் உள்ள ஜெயம் மகாலில் நடைபெறும். கோவையில் நடைபெறும் சாம்பியன்ஷிப் போட்டியை பொதுமக்கள் இலவசமாக நேரில் பார்த்து ரசிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ராலியின் முடிவுகளை https:/live.chronoplus.com என்ற இணையதளத்தில் போட்டியின் ஒவ்வொரு நாள் முடிவிலும் பார்க்க முடியும். ப்ளூபென் FMSCI இந்திய தேசிய ராலி சாம்பியன்ஷிப்பின் 4ஆம் சுற்று ஹைதராபாத்தில் அக்டோபர் மாதத்தில், 5ஆம் சுற்று குடகில் நவம்பரிலும், 6ஆம் சுற்று பெங்களூரில் டிசம்பர் மாதத்திலும் நடைபெறும்.
So the Rally of Coimbatore, third round of the Blue Band Indian National Rally Championship இந்த வாரம் நடக்க போகுது. ஸோ இங்கே வந்து 67 பார்ட்டிசிபெண்ட்ஸ் வந்து டோட்டலி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. Coimbatore எப்போவுமே ஒரு hub of motor racing, motor ரேலிங்காக இருக்கிறனால இங்கே எப்போவுமே பார்ட்டிசிபேஷன் கொஞ்சம் ஹையாகவே இருக்கும். ஸோ இந்த வருஷமும் அதே மாதிரி 67 பார்ட்டிசிபெண்ட்ஸ் வந்திருக்காங்க. So lot of new cars, new drivers, new stages எல்லாமே கொஞ்சம் புதுமையாக பண்ண ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வாரம் we'll have a wonderful race. So please come forward and watch on Friday, Saturday and Sunday. இன்றைக்கி செரிமோனியல் ஃப்ளாக் ஆஃப் பண்ணோம். ஸோ நாளைக்கு நாளைக்கு மெயின் ரேசஸ் இருக்கும். So end of the event is on Sunday 3:30 PM. 67 cars participate பண்ணுறாங்க.
எதை பேஸ் பண்ணி நம்ம இந்த கார்
இது வந்து நேஷ்னல் சாம்பியன்ஷிப். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரேலிங் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் 50 இயர்ஸாக வந்து இந்தியாவில் நடந்துகிட்ருக்கு. ஸோ இது வந்து almost all of the top drivers வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. So we expected to be a wonderful race. Next rally வந்து இன்னும் மூணு ரேலிஸ் இருக்குது. நெக்ஸ்ட் ரேலி வந்து அக்டோபரில் வந்து ஹைதராபாத்தில் நடக்க போகுது. அதுக்கு நெக்ஸ்ட் ஈவெண்ட் ஃபிஃப்த் ரவுண்ட் வந்து கூர்கில் இருக்கும். Last event will be in Bangalore டிசம்பரில். ஸோ இதான் வந்து ஃபுல் கேலண்டர். வந்து ஒன்லி இந்தியன் நேஷனல் ரேலி சாம்பியன்ஷிப்னால ஒன்லி இந்தியன்ஸ் மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் இந்த பர்டிகுலர் ஃபார்மேட்டில். So outside India is not allowed to participate. But நம்ம டிரைவர்ஸ் வெளியே போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. தாய்லாந்து போயிருக்காங்க, இந்தோனேஷியா போயிருக்காங்க, கத்தார் போயிருக்காங்க. ஸோ லிட்ரலி போய் வெளியே பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. பட் ஜெனரலி இது வந்து ஒரு close format for Indian people only, Indian passport holders only. Yes.